மாநிலங்கள் ஒப்பிடும்போது இதோட வளர்ச்சியை எப்படி பார்க்க முடியும்? இந்த மற்ற மாநிலங்கள்லையும் கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் இண்டஸ்ட்ரியோட டெவலப்மெண்ட்டும் பட் தமிழ்நாடோட டெவலப்மெண்ட்டும் கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ ஹையாக இருக்குது?
இப்போ நீங்கள் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா 9.69 இருக்கும், 9.69. இப்போ நம்ம பக்கத்து மாநிலம் நம்ம ஆந்திரா வந்து 8.21 தான். ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா 7.82, கர்நாடகா பார்த்தீங்கன்னா 7.37, தெலங்கானா பார்த்தீங்கன்னா 6.79, மகாராஷ்டிரா கூட பெரிய மேனுஃபேக்சரிங் பவர் ஹவுஸ் சொல்லுவாங்க, நம்ம வந்து 9.69. மகாராஷ்டிரா இன்றைக்கி நம்பர் 1 பொருள், அதாவது ஜிஎஸ்டிபியில் நம்பர் 1ன்னு சொல்கிறாங்க மகாராஷ்டிராவை. ஆனால் நம்ம வந்து 9.69, மகாராஷ்டிரா 7.27. ஸோ அதனால் நம்மளோட 2.5% கம்மி தான் அவங்கெல்லாம் வளர்ந்துருக்காங்க. இவ்வளோ பெரிய மாநிலமாக இருந்தால் கூட குறிப்பாக ஒன்றிய அரசோட ஒட்டுமொத்த அரவணைப்பில் இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் கூட கம்மியாக தான் வளர்ந்துருக்கிறது. ஆனால் நீங்கள் கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, என் மாநிலத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிற திராவிட நாயகன் அவர்கள் இந்த மாநிலம் தான் இன்று இப்படி பெரிய இவ்வளோ பெரிய வளர்ச்சியை கட்டியிருக்குது. இப்போ ஒரு ஒன்றிய அரசு இது சரியாக பார்த்துருந்தா, இந்த மாதிரி பாரபட்ச வேலையெல்லாம் பண்ணாமல் சரியான ஜனநாயக ரீதியாக நடந்திருந்தா, ஒரு ஃபெடரலிசம் ஒழுங்காக மதிச்சிருந்தா இப்போ நம்ம இன்னும் எவ்வளோ பெருசாக பண்ணியிருக்கலாம். இதை தான் நாங்கள் சொல்லிட்டே இருக்கோம். நீங்கள் தமிழகத்தை வஞ்சிக்கிறீர்களே, நீங்கள் தமிழகத்தை வஞ்சிக்கும் பொழுது இந்தியாவையும் வஞ்சிக்கிறீர்கள். இதுதான் சொல்கிறோம். இவ்வளோ பெரிய பெர்ஃபார்மர் நம்ம, இவ்வளோ பெரிய பெர்ஃபார்மிங் ஸ்டேட்டு, இந்த ஸ்டேட்டுக்கு உங்கள் உதவி இல்லாமல் உங்களோட அந்த ஒரு உங்களோட இவ்வளோ பெரிய ஒரு வஞ்சக போக்கை தாண்டி நாங்கள் வளர்ந்துருக்கோம். நீங்கள் ஒரு எங்களையும் சரியாக ட்ரீட் பண்ணிங்கன்னா, ஒரு சரியான பார்வையில் தமிழகத்தையும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்களுக்கு எக்ஸ்ட்ராலாம் கொடுக்க தேவையில்லை, எங்களுக்கு தர வேண்டியதை தந்தீங்கன்னா இன்னும் எங்கே வளர்ந்துருப்போம் நாங்கள் அப்படின்றத நீங்கள் யோசித்து பார்க்கணும். எனவே இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கூட தொடர்ந்து இந்த மாநிலத்தை வளர்த்தெடுத்திருக்கும் திராவிட நாயகன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி. இது
சார், இப்போ பல துறைகளில் நிதி வந்து மத்திய அரசு கொடுக்காத இவ்வளோ நிதி நெருக்கடிக்கு மத்தியிலுமே இந்த வளர்ச்சி எப்படி சாத்தியமாக இருக்குது சார்?
யூஎஸ்.
உழைப்பு தான். அதான் அன்றைக்கே கலைஞர் சொன்னார், உழைப்பு உழைப்பு உழைப்புன்னார். ஒவ்வொரு நாளும் உழைப்பு. இப்போ நம்ம வந்து இப்போ கூட பாருங்கள், இப்போ நம்ம இது நீங்கள் வளர்ந்துட்டோமேன்னு சும்மா உட்கார மாட்டார். இப்போ ஆல்ரெடி எங்களுக்கு வந்து இப்போ 2 நாளாக எங்களுக்கு இந்த யூஎஸ் டாரிஃப்ஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். யூஎஸில் இதோட பெரிய இப்போ இனி உலக லெவலில் யூஎஸ்ல நடக்கிற மாதிரி திடீர் திடீர்னு மாறிக்கிட்டே இருக்கு. எல்லாம் ஒன்று ஒன்றா அப்படி போகுது இப்படி போகுது திடீர்னு மாற்றுறாங்க. இப்போ நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது இப்போ நான் இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட ஏன் இப்போ இவர் ரூம் கூட போயிட்டு வந்தேன், எஃப்எஸ் ரூம் கூட டிஸ்கஷனுக்காக ஒன்று போயிட்டு வந்தேன். எதுக்குன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வியட்நாம் வந்து தடபடான்னு கீழே விழுந்துட்டாங்க. சரி சாமி நீங்கள் காப்பாற்ற ரேஞ்சில் யூஎஸ் ஒரு டாரிஃப் போட்டோன்னே இவங்க ஏதோ இப்போது ஜீரோ பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி மற்ற நீங்கள் இன்னொன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம போட்டியெல்லாம் மற்ற நாடுகளுடன், தமிழ்நாட்டின் போட்டி என்றுமே மற்ற நாடுகளுடன் அந்த அளவுக்கு ஒரு முன்னேறிய மாநிலம் நமது. ஸோ நமது பார்வையெல்லாம் அங்கே இருக்குது. இப்போ நம்ம மற்ற நாடுகளையும் ஒவ்வொரு நாளாக பார்த்துட்டு இருக்காரு. ஒவ்வொரு நாளும் நான் சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன், எத்தனையோ நாள் எங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இதை பார்த்தியா பார்த்தியா கலங்கத்தால ஃபோன் பண்ணி தலைவர் கலைஞர் அவர்கள் வழியில் எத்தனையோ நாள் கேட்டிருக்காரு முதல்வர் அவர்கள். ஒவ்வொரு நாளும் அந்த பேப்பரில் வர நியூஸுக்கு பார்த்து அன்னைக்கு அன்னி டிசிஷன் எடுத்து மாத்திரம். நம்ம ஒரு ஒரு நாளும் அந்த வளர்ச்சியை செக் பண்ணிட்டு நம்ம ஒரு டைரக்ஷன் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கணும், அப்படியே போயிட்டு இருக்கல. ஒரு ஒரு நாளும் உலக லெவலில் என்ன ட்ரெண்ட் நடக்குது, எங்கே வளர்ச்சி கிடைக்குது, எந்த செக்டரில் வளர்ச்சி கிடைக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அப்பப்போ கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணுறல. அதுதான் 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 பெரிய ஒரு ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன் நான் நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு. இப்போ கூட இந்த யூஎஸ் டாரிஃப்ஸ்னால என்ன பிரச்சனை வரப்போகுது, நம்ம ஒரு சில துறைகளில் இவ்வளோ பெருசாக இருக்கும், அந்த துறைக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதற்கு நம்ம எப்படி கோர்ஸ் கரெக்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பேசிட்டு இருக்காரு. ஸோ அதனால் ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி அடைஞ்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு உட்கார்றது இல்லை. ஜெயித்த பிறகு இந்த மக்களை ஒவ்வொரு தமிழ்நாட்டின் ஒவ்வொரு ஒரு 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 மக்களையும் எப்படி வளர்த்தெடுப்பது, அதை எப்படி சரியான பாதையை செலுத்துவதுன்னு ஒவ்வொரு நாளும் சிந்திக்கிறதுனால தான் இந்த வளர்ச்சி சாத்தியமானது.
அதான் கொஸ்டினாகவும் இருக்குது. யூஎஸ் டேரிஃப்னால நம்ம இப்போ இங்கே தமிழ்நாடு நிறைய எலக்ட்ரானிக் ஐட்டம்லாம் இம்போர்ட் பண்ணுறோம்.
இல்லை, இப்போ இந்தியா அளவில் இப்போ அவங்க இன்னும் யாரும் ஒன்றும் முழுசாக புரிஞ்சிக்க முடியல. இந்த டாரிஃப் பற்றி இன்னும் யாரும் முழுசாக புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா அவர் அந்த டாரிஃப் அவங்க டிரைவ் பண்ணியிருக்க விதமே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. எனிவே, பட் அது ஒரு அவங்களோட கண்ட்ரியோட ஒரு முடிவு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே இருக்கிற முட்டை விலைலாம் கூட அதிகரிச்சுன்னு சொல்கிறாங்களா, அந்த அளவுக்கு அவங்களோட லோக்கல் எக்கானமி பாதிக்கப்படுது. ஸோ அதனால இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 3 நாளில் விழுது.
ரொம்ப கேஷ் தான்.
இல்லை, மேஜராக வந்து நீங்கள் டேரிஃப்ஸ் போடாத ஒரு மேட்ரு விழுந்துட்டு இருக்கு. எது இது பார்த்தீங்கன்னா சர்வீஸ் செக்டரில் விழுது, ஐடி சைடில் விழுது. இது டேரிஃப்ஸ் இல்லை, ஆனால் எப்படி அது விழுதுன்னா ஏன்னா இதோட எஃபெக்ட் எங்கே இருக்குன்னு அவன் பார்க்குறான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த எஃபெக்ட் வந்து எப்படி இருக்கும்னு இந்த மாதிரி இப்படி பார்க்கணும். நம்ம வெறும் டேரிஃப்ஸ் மட்டும் பார்க்கணும். இந்த டேரிஃப்ஸ்னால இது விழும் சரி, இதனால வேற எது விழும், டேரிஃப்ஸ் இல்லாததும் விழும். ஸோ இந்த அளவுக்கு டீப்பாக போய் சிந்திக்கிறதுனால தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வெற்றிக்கு இதுதான் காரணம். அதனால தான் ஒன்று ஒன்றுத்தையும் உன்னிப்பாக கவனிக்கிறோம். அதை பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த டேரிஃப்ஸோட எஃபெக்ட் நம்மளுக்கு என்ன ஆகும், மற்ற இந்தியாவுக்கு என்ன ஆகும், இதனால நம்ம எப்படி கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணுறதெல்லாம் பார்த்துருக்கோம். பட் இந்த டேரிஃப்ஸ் இன்னும் சரியாக சொல்ல முடியாது. சில டைம் எடுக்கிறாங்க, சில டைம் கேன்சல் பண்ணிடுவாங்கன்றாங்க. அவங்க அப்படி தான் யோசிக்கிறாங்க, அப்படி யோசிக்கக்கூடிய ஆளுங்களா இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு சரியான ப்ரீஎம்டிவ் மெஷர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எந்த பாதிப்பும் தமிழ்நாட்டுக்கு இருக்காத அளவுக்கு நம்ம பாதுகாக்கிறது திராவிட நாயகன் அவர்களுக்கு வேலை. அவர் நிச்சயமாக செய்வார். சரிங்களா? ரைட், அங்கே பார்த்துக்கோங்க.
வாழ்த்துக்கள் sir.
Thank you, thank you.